லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். பெரியோர்களே, புத்தூர் சுவாமி நூற்றாண்டு விழா மிகவும் சீரும் சிறப்புமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அது கிட்டத்தட்ட ஒரு வருஷ காலமாக ரொம்ப பரம விலட்சணமாக ஒரு பெரிய மகோத்சவமாகவே கொண்டாடப்பட்டு வருகிறது. பொதுவாகவே வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே என்ன ஒரு கருத்து என்று சொன்னால், பகவானுக்கு ஒரு உற்சவம் நடக்கும் பொழுது பாகவதர்கள் சந்தோஷப்படுகின்றார்கள். ஆனால் ஒரு பரம பாகவதனுக்கு ஒரு உற்சவம் நடக்கின்ற பொழுது பெருமாள் ஏக சந்தோஷப்படுகிறார். அப்ப பெருமாளுடைய திருவுள்ள உகப்புக்கு தகுந்த மாதிரி இந்த உற்சவம் மிக அற்புதமாக நடந்து வருகின்றது. அதற்கு மிக அற்புதமான வகையிலே ஏற்பாடுகள் செய்து நான் அந்த பத்திரிகையெல்லாம் கடந்த கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக பார்த்து வருகின்றேன். இதில் அன்வயிக்காத வைஷ்ணவ வித்வான்களே கிடையாது. அதை போல எல்லாரையும் கோஆர்டினேட் பண்ணி அது பெரிய காரியம். ஏன்னா எல்லாரையும் ஒன்றா சேர்க்கறது பெரிய காரியம். இதே மாதிரி சேர்ந்தாங்கன்னா வைஷ்ணவ எங்கேயோ போயிடும். அதற்கு முழு முயற்சி எடுத்தவர் யாருன்னு சொன்னால் நம்முடைய பாலாஜி சுவாமி. நான் நினைச்சு பார்க்குறேன், என்னுடைய உண்மையிலே பார்த்தோம்னா இந்த உடம்பெல்லாம் புல்லரிச்சு போகுது. ஒரு குருவுக்கு ஒரு சீடன் வந்து இந்த காலத்தில் 2024 இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பண்ணுவாரா என்று நினைத்தால் நம்ப முடியாதபடி இருக்கு. நீங்க வேணா சொல்லுங்க, இந்த மாதிரி யாராவது பண்ணியிருக்காளா ஒரு வருஷ காலம்? அதற்கு அந்த குடும்பத்தினுடைய உச்சரிப்பு, மற்றவர்களுடைய இணை, அது ரொம்ப கஷ்டமான காரியங்க. ஏன்னா பல விஷயம் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புவனகிரி வைணவ மாநாடு வருஷா வருஷம் நடக்கிறத நடத்த முடியல. ஏன்னா 10 பேர் ஒன்றா சேர மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரியான விஷயம். அதில் சுவாமி எனக்கு ரொம்ப அற்புதமான தலைப்பு தந்திருக்கிறார். இந்த தலைப்பு அடியனுக்கு எப்படி வந்து அடியனுக்கு என்ன தகுதி இருக்குது? ஏன்னா இந்த இடத்துல தான் பெரிய பெரிய வித்வான்கள் எல்லாம் உபன்யாசம் செய்திருக்கின்றார்கள், இன்னும் செய்ய இருக்கின்றார்கள். நாளைக்கு வேற ஒரு பெரிய பட்டியல் இருக்கு. ஆனால் இவ இந்த கரெக்டாக இந்த டைட்டில் நான் நினச்சி பார்க்குறேன். ஏன்னா இது ஜாக்கிரதையாக கேட்டால் தான் தெரியும். இது ஒரு கதை கிடையாது, இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆராய்ச்சி பணியாட்டம். ஏன்னா நான் சொல்ல போகிற தகவல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆராய்ச்சிக்குரியது. சுவாமியினுடைய அந்த கீர்த்தி எப்படி இந்த விஷயத்திலே இருந்திருக்கிறது என்பதை நிரூபிக்கும் வண்ணமாக நம்ம அதை யோசிச்சு பார்க்க போறோம். இப்படி பிரம்மாண்டமான விஷயத்தை பண்ணாரே அப்படின்னுட்டு. அதற்கு அடியனுக்கு ஒரே ஒரு தகுதி தான். அவரும் ஒரு பத்திரிகை ஆசிரியர், அடியனும் ஒரு கிட்டத்தட்ட 27 ஆண்டு காலமாக ஒரு பத்திரிகையை நடத்தி வந்தேன். அதனால அந்த சிரமம் எனக்கு புரியும்.
Aalayadharisanam, அந்த ஆலய தரிசனத்துக்கும் நம்முடைய சுதர்சனர் சுவாமிக்கே என்னன்னா, எனக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நான் சந்தா கட்டி வாங்கிய அந்த வைஷ்ணவ சுதர்சனம் பத்திரிகையை இனி நீ சந்தா கட்ட வேண்டாம், உனக்கு நான் எக்ஸ்சேஞ்ச் காப்பியாக அனுப்புகிறேன் என்று சொல்லி கடைசி வரை எக்ஸ்சேஞ்ச் காப்பியாக அனுப்பினார். பல தொடர்புகள் அடியனுக்கு உண்டு. நானும் அந்த வைணவ கிரந்தங்களை அவர் அளவுக்கு போடாட்டி போனாலும் நானும் கிட்டத்தட்ட 40-50 வைணவ நூல்களை பதிப்பித்திருக்கிறேன். பல மகனீயர்களுடைய விழா மலர்களை எல்லாம், ஏவிஆர் போன்றவனுடைய விழா மலர்களை எல்லாம் தொகுத்திருக்கிறேன். ஆகையினாலே அந்த அச்சுப்பணி, அந்த பதிப்பு பணி என்பது என்னன்னு தெரியும். அது இல்லாம நான் கல்லூரியிலே பேராசிரியராக இருந்து 36 ஆண்டு காலம் பேராசிரியர் ஓய்வு பெற்றவன். எனக்கு இன்னும் ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா கல்லூரி நூல்கள் நிறைய பப்ளிஷ் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய புத்தகங்கள் எல்லாம் பேர் இன்னைக்கு பெரிய பெரிய பல லட்சம் காப்பி வித்த புத்தகங்கள், அந்த பாட புத்தகங்களையும் நான் பதிப்பித்திருக்கிறேன். இந்த மாதிரி வைஷ்ணவத்துக்கு தேவையான, அதுவும் என்னுடைய கோல் என்னன்னா, வைஷ்ணவத்தை பற்றி சுத்தமாக தெரியாத ஒருத்தவங்களுக்கு படிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அதுதான் என்னுடைய கோல். ஏன்னா எனக்கு தெரியும் வைஷ்ணவத்தை ரொம்ப தெரிஞ்சவங்களும் பத்திரிகையை வாங்க மாட்டாங்க, ஒண்ணுமே தெரியாதவங்களும் பத்திரிகை வாங்க மாட்டாங்க. இல்லை, இன்னும் சொல்ல போனா நான் சொல்றதுக்கு நீங்க நல்லா யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், வைஷ்ணவ பத்திரிகையை வைஷ்ணவர்கள் வாங்குவதை விட வைஷ்ணவத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நிலையிலே மற்றவர்கள் வாங்குவது அதிகம். உண்மையா பையா? இது ஒரு ரிசர்ச் பாயிண்ட். ஏன்னா நம்ம ஆளுங்க எதையும் படிக்க மாட்டாங்க, அப்படியே போவாங்க. குறை சொல்றதுக்காக இல்லை, நம்ம எந்த இடத்திலே இருந்து கொண்டோம், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பை செயலன்னா, நம்ம வைஷ்ணவத்தில் எந்த இடத்திலே இருக்கிறோம், வைஷ்ணவ மாநாடுகள் நடத்தி நம்ம கீதையை வியாக்கியானம் பண்ணி, இல்லை அருளி செயலுடைய ஈட்டு உரையெல்லாம் வியாக்கியானம் பண்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஏன் இந்த வியாக்கியானத்துக்கு ஆளு வரமாட்டேங்கிறாங்கிறத நம்ம யோசனை பண்ணி பார்க்க வேண்டாமா? அதுக்கான என்ன ஒரு முகாந்திரம் இருக்கு, அதை யோசனை பண்ணி பார்க்கணும் இல்லையா? அது என்ன காரணம்? இப்ப இத்தனை பேர் இருக்கிறாங்கன்னா அடுத்து ஒரு ப்ரோக்ராம் இருக்கு, ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்கு, எல்லாம் அதுக்கு ரெடியா இருக்கிறாங்க, எப்படா முடிப்பாங்க, அடுத்த வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னுட்டு நினைச்சுக்கிட்டு வர்றதுங்கிறது ஒண்ணு. சுதர்சனருடைய அந்த பதிப்பு பணி என்பது உண்மையிலே என்னதான் அப்படி என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து வந்தவர்கள் உண்டு. இதற்கு இடையிலே தான் வைஷ்ணவம் ஏதோ கொஞ்சம் துடித்து கொண்டிருக்கிறது. நம்ம நினைக்கலாம் பெருமாள் கோயில் உற்சவத்துக்கு வைஷ்ணவ ஏகாதசிக்கு லட்சம் பேர் வர்றாங்கன்னுட்டு, அது கிடையாது வைஷ்ணவம். லட்சம் பேர்ல எத்தனை பேர் வைஷ்ணவ போறாங்கிறது தான்.
அதுக்காகத்தான் என்ன வைக்க இவர் வந்து புத்தூர் சுவாமி புத்தூர் சுவாமின்னு சொல்றோம். புத்தூர்ல 2 புத்தூர் இருக்கு. ஸ்ரீவில்லிபுத்தூர்னுட்டு ஒரு புத்தூர் இருக்கு, உறையூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய புத்தூர்னுட்டு இருக்கு. அந்த புத்தூர் சுவாமி யாரு? பெரியாழ்வார் விஷ்ணு சித்தர். அவரும் இதே ஒரு வம்சத்தை குடியை சேர்ந்தவர் தான். அவர் என்ன பண்ணாரு? விஷ்ணு பரத்துவத்தை ஓங்கி ஒலித்தார். அதே விஷ்ணு பரத்துவத்தை ஓங்கி ஒலிக்க வேண்டும் என்பதற்காகவே இவருடைய பதிப்பு பணிகள் எல்லாம் இருந்தன. எனக்கு முதல் முதல்ல அந்த புத்தகத்தை ஒரு இடத்துல பார்க்கின்ற பொழுது இந்த புத்தகத்தை எப்படி படிக்கிறார்கள் என்று நினைத்த நான் தான் பின்னாடி வாங்கினேன் அந்த புத்தகங்களை எல்லாம். முதல் முதல்ல அந்த புத்தகத்தை பார்க்கும்போது எனக்கு ஏற்கனவே குமுத ஆனந்த விகடன் படிச்சு எனக்கு அந்த மாதிரி தான் இருக்குன்னு நினைச்சேன். ஏன்னா ஒரு இளைஞர் எப்படி மாறுறாருங்கிறதுக்காக நான் சொல்றேன். என்னுடைய சின்ன வயதில் 1970ஆம் ஆண்டு வருடம் இந்த புத்தகத்தை ஒருவர் வீட்டிலே பார்த்த பொழுது, ஆனா இன்னொரு விஷயம், அதற்கு பிறகு நான் ஆராய்ச்சி செய்த போது தெரிந்தது, மற்ற வைணவ இதழ்களிலேயே எளிமையான இதழ் வைஷ்ணவ சுதர்சனம் தான் என்பது பின்னாலே எனக்கு தெரிந்தது. அதுக்காக தான் பரிசிரமப்படுகிறார். அதுக்கப்புறம் எனக்கு அந்த வைணவத்திலே கொஞ்சம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் பிறந்தவுடன் நான் முதல் முதலிலே அந்த சுவாமியை சந்திக்க வேண்டும் என்பதற்காகவே நான் நேர புத்தூர் போனேன். நான் புத்தூர் போய் அந்த அக்ரஹார தெருவை விசாரிச்சுக்கிட்டு உள்ளே போய் அந்த புத்தூர் சுவாமியினுடைய வீட்டை கண்டுபிடிச்சி அதுக்கு பக்கத்தில் ஸ்ரீனிவாசம் பிரஸ்ன்னுட்டு இருந்தது, அங்கே போனேன். நான் போன நேரம் என்னுடைய அபாக்கியம், சுவாமி ஊரில் இல்லை, எங்கேயோ போயிட்டார். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, அது ஒரு பெரிய தாழ்வார மாட்டம் இருந்தது. அந்த பக்கத்தை அங்கே போய் பாருங்க என்னங்க. அதெல்லாம் நாலா பக்கம் எங்க பார்த்தாலும் ஒரே ஃபார்மா கொட்டி கிடக்குது. அங்க ஒரு பைண்டர், அவர் பேர் எனக்கு தெரியல, அந்த பைண்டர் இருந்தார். ஆமா, என்ன காரணமா வந்தீங்கன்னு கேட்டார். நான் சொன்னேன், சுவாமியினுடைய கிரந்தங்கள் வாங்கணும்னு சொன்னேன். அவர் சொன்னார், உங்களுக்கு என்ன கிரந்தம் வேணும் அப்படின்னு கேட்டார். சொன்னேன், சுவாமி என்னென்ன கிரந்தம் போட்டிருக்காரோ எல்லாம் வேணும். இந்த மாதிரி கேட்டவர் அவர் பார்த்திருக்கவே மாட்டார். ஏதாவது ஒரு குறிப்பிட்ட கிரந்தம், எனக்கு கீதா வியாக்கியானம் வேணும், எனக்கு திருப்பாவை வேணும்னுட்டு கேட்டு தான் வந்திருப்பாங்க. அவர் சொல்றார், 120 புக்கு போட்டிருக்கானேன்னார். 120 எனக்கு வேணும்னு. அப்படியா, அதை எப்படி நீங்க தூக்கிட்டு போவீங்கன்னாரு. நான் பணம் கட்டிட்டு போறேன், நீங்க ஏபிடி பார்சல் அனுப்புங்க என்ன. 120 புத்தகங்களையும் ஏபிடியில போட்டு கட்டி, நான் 1990 என்னுடைய வீட்டினுடைய இடமே 360 சதுர அடி தான். அதுலேயே ஒரு சமையலறை, ஒரு ஹால் இருக்கு. கல்யாணம் பண்ணி 3 வருஷம் தான் ஆச்சு, படுக்கிறதுக்கு இடம் இல்லை. ஆனா புத்தூர் சுவாமியினுடைய புத்தகம் 2 மூட்டை சைக்கிள்ல தள்ளிக்கிட்டு வந்து வீட்டில் போட்டேன். ஒவ்வொரு புத்தகமா ஒவ்வொரு புத்தகமா அதை படிச்சு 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 அந்த சம்பிரதாய நாலெட்ஜுங்கிறது கொஞ்சமாவது வந்ததுக்கு காரணம் அவருடைய புத்தகங்கள் தான். அதுதான் முதல் தொடர்பு, அவருக்கு எனக்கு ஏற்பட்ட முதல் தொடர்பு.
அதற்கு பிறகு நான் அவருடைய ஆற்றலை நினைத்து பார்த்தேன். பலமுறை அதற்கு பிறகு சந்தித்திருக்கிறேன். 95 96 அப்ப வைஷ்ணவ பேரவை வந்து நடந்தது, சென்னையில நடந்தது. அப்ப வைஷ்ணவ மகாநாடு 2 மகாநாடா நடந்தது. அப்ப அங்க வந்திருந்தார். அங்க வந்திருந்து அடியேனை அந்த பொன்னாடை போர்த்தி ஆசீர்வதித்தார். ரொம்ப நாள் அந்த படம் வச்சிருந்தேன். என்னுடைய மணிவிழா மலர்ல கூட அந்த படத்தை போட்டேன். அதுக்கப்புறம் நிறைய